Praise the Lord. இயேசுவின் ரத்தம் ஜெயம். தினமும் இயேசு நிகழ்ச்சிக்கு உங்களை கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வரவேற்கிறேன். புத்தாண்டின் முதல் நாள் தினமும் இயேசு பங்காளர்கள் யாவரையும் இயேசு கிறிஸ்து நாமத்தில் 2025 புத்தாண்டிற்குள் வரவேற்கிறேன். நாம் யாவரும் இணைந்து கர்த்தரை துதித்து ஸ்தோத்தரித்து ஆனந்த களிப்புடன் நுழைவோமாக. என் ஆடுகள் என் சத்தத்தை அறியும், நான் முன்னே செல்கிறேன், என் ஆடுகள் என் சத்தத்திற்கு செவி கொடுத்து என் பின்னே வரும் என்று நம்மை குறித்து இயேசு உறுதியளிக்கிறார். இதோ இந்த ஆண்டிலும் அவர் முன்னே கோணலானவைகளை சரி செய்து கொண்டு வழியை நேராக்கி கொண்டு செல்கிறார். நாம் அவர் பின்னே செல்ல ஆயத்தமாகிவிட்டோம். எங்கே அடர்ந்த புல் அருமையான மேய்ச்சல் இருக்கும் என்பது அவருக்கு தெரியும். நாம் அவரை பின் தொடர்ந்தால் போதும். இதற்கும் கிருபை உண்டு. காலைதோறும் கிருபையின் ஆவியானவர் நம்மை நடத்துவாராக. சங்கீதம் 23:5 சொல்கிறது, என் சத்துருக்களுக்கு முன்பாக எனக்கு ஒரு பந்தியை ஆயத்தப்படுத்தி இருக்கிறார் என்று. இந்த வருடம் நாம் இளைப்பாறுதலோடு அப்பாடா என்று அமர்ந்து நின்று அவர் கொடுக்கும் ரட்சிப்பை, ஆசீர்வாதத்தை, விடுதலையை பெற்று அனுபவித்து கொண்டே நடக்கும் காலமும் ஆரம்பமாகிவிட்டது. யாருக்கு இந்த பந்தி? சங்கீதம் 23:4 சொல்லப்பட்டுள்ளது, மரண இருளின் பள்ளத்தாக்கை கடந்து வந்தவர்களுக்கு. எதிரி இந்த பள்ளத்தாக்கிலே நாம் விழுந்து விடுவோம், நீ எழும்ப வாய்ப்பே இல்லை என்று நினைத்து தள்ளினான் அல்லவா? அந்த பள்ளத்தாக்கிலிருந்து அழகாக நம்மை வெளியே கொண்டு வந்தது மட்டுமல்ல, இதோ ஒரு பந்தியை ஆயத்தப்படுத்தி அதில் அமர வைக்கிறார். விசுவாசித்தவர்களுக்கு உறுதியாக 200% நடக்கும். ஒளிவு மறைவாக அல்லங்க. யார் நம்மை வெட்கப்படுத்தினார்களோ, அவமானப்படுத்தினார்களோ, உதவி இல்லை என்றார்களோ, வேடிக்கை பார்த்தார்களோ, அற்பமாய் பார்த்தார்களோ, எப்படித்தான் இவர்கள் காரியங்கள் நடக்குது என்று வேடிக்கை பார்த்தார்களோ அவர்களுக்கு முன்பாக பந்தி. சங்கீதம் 23:5 சொல்லுகிற சத்துருக்களுக்கு முன்பாக. நாமும் தாவீது சொன்னது போல சொல்லலாம், நான் விழும்படி நீ என்னை தள்ளினாய், கர்த்தரோ எனக்கு உதவி செய்தார். சங்கீதம் 118:13. சத்துரு தனக்குத்தான் இனியெல்லாம் உயர்வு மேன்மையெல்லாம் எனக்குத்தான் என்று நினைத்து கொண்டிருக்கிறான். எஸ்தர் 6ஆம் அதிகாரம் 1-12 வரை தயவு செய்து வாசியுங்கள். ஏனெனில் அப்படிப்பட்ட உயர்வு உங்களுக்கு வரப்போகிறது, வந்து கொண்டிருக்கிறது. மொர்தெகாய் யூதன் வரலாறு உங்களுக்கு தெரியும். அகாஸ்வேரு ராஜாவின் மேல் கைபோட பார்த்த 2 நபர்களின் சதி ஆலோசனையை ராஜாவுக்கு இவன் தெரியப்படுத்தினான். இதன்படி ராஜா விசாரித்து தப்பித்து கொண்டார். இந்த காரியத்தை ராஜாவின் நடபடி புஸ்தகத்தில் எழுதப்பட்டு விட்டது. துஷ்ட ஆமான் ராஜாவினால் கணம் பெற்றவன், யூதர்களுக்கு சத்துருவானவன், யூதர்களை பூண்டோடு அழிக்க வேண்டும். ஏனென்றால் தன்னை மதியாத இந்த யூதனை மொர்தெகாய் தூக்கிவிட வேண்டும் என்று மனதில் கொண்டு அவனை தூக்கிலிட தூக்குமரம் செய்தான்.
ஒரு இரவு ராஜாவுக்கு தூக்கம் வராததால் நடபடி புஸ்தகம் வாசிக்கப்பட்டது. இந்த மொர்தெகாய்க்கு இப்படி உதவி செய்த மொர்தெகாய்க்கு ஏதேனும் செய்யப்பட்டதா என்று ராஜா கேட்டபோது ஏதும் செய்யப்படவில்லை என்று அறிந்து கொண்டான். அந்த சமயத்தில் அங்கு வந்த ஆமானை நோக்கி, ராஜா கனம் பண்ண விரும்புகிற மனுஷனுக்கு என்ன செய்யப்பட வேண்டும் என்று ராஜா கேட்டான். அதற்கு ஆமான், என்ன என்று யாரை ராஜா கனம் பண்ணுவார் என்று தன் மனதிலே நினைத்து கொண்டு பிரமாதமாக பெஸ்டாக சொல்லுகிறார். எஸ்தர் 6ஆம் அதிகாரம் 8-9 வாசிங்க. அப்பொழுது ராஜா ஆமானை நோக்கி, சீக்கிரமாய் நீ சொன்னபடி யூதனாகிய மொர்தெகாய்க்கு அந்த பிரகாரம் செய், நீ சொன்ன எல்லாவற்றிலும் ஒன்றும் தவறாதபடி பார் என்றார். எஸ்தர் 6:10. எஸ்தர் 9:1 சொல்கிறது, காரியம் மாறுதலாய் முடிந்தது. ஹல்லேலூயா. ஆம், பள்ளத்தாக்கிலிருந்து வந்த உங்களுக்கும் எனக்கும் ஆசீர்வாதம் மேன்மை பந்தி காத்திருக்கிறது. எதிரி வெட்கப்பட்டு போய்விடுவான். இந்நாளிலிருந்து நம்முடைய ஆசீர்வாதங்களை தடுக்க எந்த சக்தியாலும் நிறுத்த முடியாது. பரலோக ராஜா கட்டளையிட்டு விட்டார், அப்படியே செய் என்று கட்டளையிட்டு விட்டார். ஆம், இந்த வருட வாக்கு உபாகமம் 33:16. முட்செடியில் எழுந்தருளினவரின் தயை யோசேப்புடைய சிரசின் மேலும், அதாவது உங்கள் சிரசின் மேல், தன் சகோதரில் விசேஷத்தினுடைய உச்சந்தலையின் மேல் வருவதாக, உங்கள் மேல்தான். ஹல்லேலூயா. இதை மனப்பாடம் பண்ணி தினம் ஒரு விசையாவது சொல்லுங்கள். வாருங்கள் நண்பர்களை, ஒன்று கூடி ஸ்தோத்திரம் செய்து 2025 நல்வாக்கு பெற்று வரவேற்போம். தகப்பனே, கடந்ததை நாங்கள் திரும்பி பார்க்கவில்லை. ஆனால் உம்முடைய சகாயத்திற்கும் ஒத்தாசைக்கும் வழிநடத்தி வந்த தயைக்கும் காட்டிய பொறுமைக்கும் கொடுத்த கிருபைக்கு நன்றி செலுத்துகிறோம். சிரசின் மேல் வந்த ஆசீர்வாதம் சங்கீதம் 133:2 என்னாலும் எங்கள் மூலமாக இறங்கிக் கொண்டே இருக்கட்டும், மற்றவர்களுக்கும் பாயட்டும். இந்த ஊற்று நின்று போவதே இல்லை என்று அறிக்கை செய்கிறோம். இந்த ஆசீர்வாதம் எங்கள் பிள்ளைகள் மேலும் வேலையிலும் பிசினஸிலும் உறவுகளிலும் குடும்பத்திலும் இறங்குவதாக. இது வெறும் மெட்டீரியல் ஆசீர்வாதங்கள் மட்டுமல்ல, தேவ பிரசன்னத்தோடு இறங்கட்டு சுவாமி. இது ஒரு நல்ல தைலம். உங்களது நீங்காத பிரசன்னம் எங்களுக்கு கற்றுக் கொடுக்கும், காரியம் வாய்க்க செய்யும், பாதுகாக்கும், முன்னேறி செய்யும், முன்னேறங்களுக்கு வழிகாட்டும் என்று விசுவாச அறிக்கை செய்கிறோம். இத்தனை காலம் காத்திருந்த எங்களுக்கு இது ஜீவ விருட்சம் போல இருக்கிறது இந்த வாக்கு. நீதிமொழிகள் 13:12. இனி நாங்கள் அசால்ட்டாக இல்லாதபடி பெற்ற ஆசீர்வாதங்களை பேணி காத்து நல்ல முறையில் அனுபவித்து உங்களுக்கு மகிமையை செலுத்தும் கிரியை தாங்கப்பா. இந்த ஆண்டு முழுவதும் உங்கள் பாதுகாப்பு, வழிநடத்தல், ஆலோசனை எங்களுக்கு நிறைவாய் கிடைக்கட்டும். இயேசுவே நாமத்தில் பிதாவே, ஆமேன். யாவரையும் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வாழ்த்தி நிறைவாக ஆசீர்வதித்து தேவ கிருபைக்கு ஒப்பு கொடுத்து என்றென்று கலிகூர்ந்து மனமகிழ்ந்து இருக்கும் நாட்களை தர வேண்டும் என்று உங்களுக்காக செபித்து நிறைவு செய்யும் கிறிஸ்துவுக்குள் உங்களது அன்பு ராஜகோகிலம். ஆமேன். ஹல்லேலூயா.